இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் அருள் கணபதி ஆச்சாரியா இணைந்திருக்கிறேன். இது அற்புதமான பதிவு. பதிவிற்குள்ளே செல்லலாம். கஷ்டம் தொடர்வதற்குரிய காரணம் என்ன என்பதை நாம் ஜோதிட ரீதியிலே பார்க்க வேண்டும் என்கின்ற அமைப்பிலே இந்த அற்புதமான பதிவை இந்த நேரத்திலே உங்களுக்கு வழங்குகிறேன். ஆக அன்பு நண்பர்களே, கஷ்டம் என்பது பல ரூபங்களில் பல மாற்றங்களோடு நம்முடைய வாழ்விலே வருகிறது. இதற்கு காரணம் என்ன? நமக்கு தசாபுத்தி சரியில்லை. ஜாதகத்தினுடைய மிக முக்கியமாக அடிப்படையான ஒரு சில அமைப்புகள். ஆக நம்முடைய வாழ்விலே கஷ்டப்படுவதற்கு லக்னாதிபதி காரணம், இரண்டாம் வீட்டதிபதி காரணம், ஐந்தாம் வீட்டதிபதி காரணம், ஒன்பதாம் வீட்டதிபதி காரணம், பத்தாம் வீட்டதிபதியும் காரணம். சரி, ஏழாம் வீட்டதிபதியும் ஒரு சிலருக்கு காரணமாக அமையும். ஆக லக்னாதிபதி விரயம் புகுந்தால், இரண்டாம் வீட்டோன் நீசமடைந்தால், ஐந்தாம் வீட்டோன் மறைந்து விட்டால், ஒன்பதாம் வீட்டோன் பகை வீடு பெற்றால், பத்தாம் வீட்டதிபதி ஒரு பாவக்கிரகத்தால் பார்க்கப்பட்டால், ஏழாம் வீட்டிலே ஒரு பாவக்கிரகம் இருந்தால், இவை அனைத்தும் ஒன்றாக ஒரு ஜாதகத்திலே இருந்தால் அது எப்படி இருக்கும்? யோசித்து பாருங்கள். அவர் கஷ்டப்படுவது உறுதியாக இருக்கும். இவைகளெல்லாம் ஒரு சில அமைப்புகள் ஒரு சில ஜாதகத்தில் இருந்து விட்டது என்று சொன்னால் அவர் எப்படி இருப்பார்? ஆக அந்தந்த பாவகத்திலே கஷ்டப்படுவார். அதைவிட ஒரு மிக முக்கியமான ஒன்று, குருவோ சுக்கிரனோ சுப கிரகங்கள் இவர்கள் பலம் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஒருவேளை யாரேனும் ஒருத்தர் பலம் இழந்து விட்டார் என்று சொன்னால் நவாம்சத்திலே அவர் பலமோடு இருக்கிறாரா என்று நீங்கள் பார்க்க வேண்டும். இதெல்லாம் கஷ்டப்படுவதற்குரிய காரணம். ஆக கஷ்டப்படுவதனுடைய காரணத்தை நாம் புரிந்து கொண்டு அதை எப்படி தடுக்க வேண்டும். ஆக கஷ்டப்படுபவர்கள் ஒரு நல்ல தசாபுத்தி வருகிறது, ஆனால் அவைகள் எல்லாம் கொஞ்சமா இருக்கிறது. ஒரு உதாரணத்திற்கு யோக கிரகங்களின் புத்தி வருகிறது, அந்த புத்தி இருக்கக்கூடிய காலம் என்னமோ கொஞ்சமா இருக்கு. சந்திரன் யோகமா இருக்கிறார் சார், ஆனா சந்திரன் ஒரே வருஷம்தான் இருக்கு, சந்திர புத்தி ஒரு வருஷத்துல முடிஞ்சது. இப்படி ஒரு கேள்வி மனத்திலே வருகிறது. ஆக அந்த புத்தி முடிந்த பிறகு மறுபடியும் மோசமான புத்திக்கு ஜாதகர் வருகிறார், கஷ்டத்தை சந்திக்கிறார். ஆக சங்கடங்களும் கஷ்டங்களும் ஜாதகனை வருடம் விட்டு வருடம் துரத்துகிறது. ஒரே மாதிரி முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் வீழ்ந்தவனும் இல்லை என்று ஒரு பழமொழி இருக்கிறது. ஏனென்றால் ஒன்றாக முப்பது வருஷம் அப்படியும் ஒரு சில ஜாதகங்கள் யோக ஜாதகங்கள் வாழும், முப்பது வருஷம் வாழ்ந்து கொண்டே இருக்கும். அடுத்த முப்பது வருஷம் வீழ மாட்டார்கள். ஏதாவது ஒரு நிலையிலே அவர்கள் தன்னை தற்காத்து கொண்டு அப்படியே பெரிய வளர்ச்சி இல்லை என்றாலும் ஒரு ஏவரேஜா போயிட்டே இருப்பாங்க. பார்த்து ஆக அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான பதிவிலே என்ன விளக்கம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன்? கஷ்டம் மட்டும் இருக்கிறது, இதை சரி செய்வதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று என்னுடைய அன்பு நண்பர்கள் என்னிடத்தில் கேட்கிறார். மிக முக்கியமாக இறை வழிபாடுகள், இஷ்ட தெய்வ வழிபாடுகள் நம்முடைய வாழ்விலே மனத்திற்கு இனிமை தரும். இல்லை, நிச்சயமாக இல்லை என்று சொல்லவே முடியும். ஆனால் குலதெய்வ வழிபாடு மட்டும்தான் நம்முடைய கஷ்டத்தை கொஞ்சம் சரி செய்யும். ஆக உங்களுடைய குல தெய்வம் கிராம தெய்வமாக இருக்கிறது, அது ரொம்ப தூரத்தில் இருக்கிறது, நானூறு ஐநூறு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது என்றால் தயவு செய்து வருடத்திற்கு இருமுறை அல்லது ஒரு முறையாவது சென்று வாருங்கள். பக்கமாகவே இருக்கிறது என்று சொன்னால் தயவு செய்து மாத மாதம் போங்கள். வருடம் வருடம் வருட வருடம் போவதை விட மாத மாதம் போங்கள், பக்கத்துல தானே இருக்கு. ஆக அன்பு நண்பர்களே, ரொம்ப பக்கத்துல இருக்குதா டெய்லியும் கூட போகலாம். அதை விட ரொம்ப குறிப்பா கஷ்டம் தொடர்பவர்கள் ஜீவசமாதி வழிபாடுகள் நீங்கள் செய்ய வேண்டும். பழமையான ஒரு ஜீவசமாதி உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான ஒரு தியா ஒரு தியான வழிபாடோடு, தியான முறைகள் யோக முறைகள் பல இருக்கிறது. ஏதாவது ஒரு மெத்தட்ல நீங்க அவரை மெடிடேட் பண்ணலாம். அந்த ஜீவ சமாதி முக்தர்கள் ஜீவித்திருந்து இறை சக்திகள் வியாபித்திருக்கிற இடத்திற்கு போய் நீங்கள் அப்படியே வணங்கி ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு வந்தா இந்த கஷ்டத்தை எப்படி களைவது என்கின்ற ஒரு பொருள் நமக்கு கிடைக்கும். ஆக அன்பு நண்பர்களே, எல்லாவற்றிற்கும் மிக முக்கியமான ஒன்று விநாயகர் வழிபாடு என்ற ஒன்று இருக்கிறது. விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடு. அந்த வழிபாடு உங்களுடைய வாழ்வை ரொம்ப அற்புதமான ஒரு நன்னிலைக்கு உய்க்கும். ஏனென்றால் அவருடைய வழிபாடு, கிருபானந்த வாரியார் ஒன்று சொல்லுவார், எல்லா தெய்வங்களும் பிரச்சனைகளினுடைய வேண்டுதலுக்கு இந்த பிரச்சனையை மேலோட்டமாக சரி செய்கிறது. விநாயகப் பெருமான் மட்டும்தான் வேரோடு பிடுங்கி களைகிறார். ஒரு பிரச்சனையை வேரிலிருந்து அறுத்து சரி செய்வது, இந்த பிரச்சனை மீண்டும் முளைக்காமல் இருக்க அல்லது வேறொரு பிரச்சனை முளைக்காமல் இருக்க, அந்த வேரோடு களைகின்ற சக்தி விநாயக பெருமானுக்கு உண்டு. அதனால்தான் விநாயக பெருமானின் வழிபாடு நம்முடைய தமிழகத்திலே மிக அதிகமாக இருக்கிறது. ஆக அன்பு நண்பர்களே, ஆக பிரச்சனைகளை களைவதற்கும் கஷ்டம் தொடர்வதற்கும் பல பரிகாரம் செய்யலாம். அதை ஜாதக ரீதியிலும் நீங்கள் அணுக வேண்டும். ஜாதகத்திலே புதன் மிகவும் பலகீனமாக இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு ஏற்றது போல ஒரு நல்ல யோகமான பலனை நமக்கு தருவதற்கு பாங்குடனே ஒரு நல்ல நாளை குறித்து அந்த நாளிலே புதனுக்கு துணையாக நிற்கக்கூடிய யாக பூஜைகளை நம்முடைய இல்லத்திலே செய்யலாம்.
யாக பூஜைகள் இல்லத்திலே செய்ய முடியாதவர்கள் அந்த புதனின் அம்சமாக இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாட்டினை நீங்கள் தொடரலாம். அதே போல ராகு யோகமாக துர்க்கையினுடைய வழிபாட்டினை நீங்கள் தொடரலாம். ஆக கஷ்டத்தை சரி செய்வதற்கு பரிகாரம் இந்த கிரகத்தினுடைய வழிபாடும் பிரீதி பரிகாரங்களும். அதே போல நான் ஒரு சில பொதுவான எஃபெக்டிவான ஒரு சில பரிகாரங்களை சொல்லியிருக்கிறேன். அவைகளை எல்லாம் நீங்கள் செய்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் கஷ்டத்தை நாம் விரட்ட முடியும். ஆக அன்பு நண்பர்களே, இறை பக்தியின் மூலம் நிச்சயம் நம்முடைய மன இருள் அகழ்வது, அதை விட நம்முடைய வாழ்வினுடைய இருள் அகழ்வது, இதெல்லாம் மிக முக்கியமாக இறை பக்தியின் மூலம்தான் அதை சரி செய்ய முடியும். ஆக அந்த அமைப்பிற்கு நீங்கள் கடவுளை நம்ப வேண்டும். கஷ்டம் வரும்போது கடவுளை அதிகம் நம்ப வேண்டும். நல்வாழ்வு வரும்போது அப்பொழுது மீண்டும் அதிகமாக நம்ப வேண்டும். இறைவன் தந்த பரிசாக அந்த நல்வாழ்வினை நினைக்க வேண்டும். ஆக அன்பு நண்பர்களே, இறை தியானமும் வழிபாடுமே கஷ்டத்தினை போக்கும் என்பதை உங்களிடத்திலே மீண்டும் உறுதியாக கூறிக்கொண்டு இந்த அற்புதமான பதிவிலே ஒரு சில ஜோதிட கருத்துக்களை தந்திருக்கிறேன். கஷ்டத்திற்கான காரணத்தை எப்படி கண்டுபிடிப்பது என்பதை, கஷ்டத்தை போக்குவதற்குரிய மார்க்கத்தினையும் உங்களுக்கு வழி கோலி இருக்கிறேன். ஆக இந்த அற்புதமான பதிவிலே எண்ணற்ற கருத்துக்களை விதைத்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டு இன்னொரு பதிவிலே இன்னொரு கோணத்திலே நல்லதொரு பதிவினை தருகிறேன் என்று கூறிக்கொண்டு விடை பெறுகின்ற உங்கள் அன்பு நண்பன் அருள் கணபதி ஆச்சாரியா. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்கிறே லைக் செய்ய வேண்டும், ஷேர் செய்ய வேண்டும். புதிதாக வருகின்ற அன்பு நெஞ்சங்கள் பார்த்து பயன்பெறும்படி சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். உங்களுடைய சுய ஜாதகத்தின் வலுவினை பார்ப்பதற்கு NALOLI Gnanasabha at Gmail dot com என்கின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் செய்து அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நிச்சயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தினை விரிவாக பலன் பார்க்கலாம். மிக்க நன்றி அன்பு நெஞ்சங்களே, மிக்க நன்றி.